அவரவர்களுக்கு பிடித்த வேலைகளை செய்யும் போது அதில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை விரும்பி ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து உழைப்பவர்களுக்கு தோல்வி என்பதே இல்லை. வெற்றிக்கே மிகவும் பிடித்தமானவர்கள் கஷ்டங்களை கஷ்டப்படாமல் விரும்பி ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து உழைப்பவர்கள்தான். நம்பிக்கையற்றவர்கள்தான் துன்பம் வரும்போது பிறர் மீது பழி சொல்வதிலேயே குறியாக இருக்கிறார்கள். பிறர் மீது பழி சொல்லும் போது நாம் பலவீனமானவர்களாக ஆகிவிடுகிறோம். நீங்கள் எதற்காகவும் எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காமல் சொந்த காலில் நிற்க பழகுங்கள். உங்களின் துன்பத்திற்கான பொறுப்பு முழுவதையும் உங்கள் தோள்களில் சுமந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வலிமையும் உதவியும் உங்களுக்குள் குடிகொண்டிருக்கின்றன. அதன் உதவி கொண்டு உங்களின் துன்பத்தை எதிர்கொண்டு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ள உடனே முயற்சி செய்யுங்கள். நீங்கள் செய்த தவறுகளை விட நீங்கள் செய்யும் தாமதம் உங்களுக்கு அதிக துன்பத்தை கொடுத்துவிடும். எதற்காகவும் தாமதிக்காமல் இன்றே உங்கள் வாழ்வை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்குங்கள். உங்களால் முடியாதது என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. எதிரி என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்த்து கொண்டிருந்தால் நாம் நமது பாதையில் தடுக்கி விழுந்து விடுவோம். மற்றவன் எப்படி ஜெயிக்கிறான் என்பதை ஆராய்ச்சி செய்வதை நிறுத்திவிட்டு வெற்றி அடைவதற்கு தான் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்தாலே போதும். மிகப்பெரிய வெற்றிகளும் உங்கள் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நமக்கு நாமே செய்து கொள்ளும் துன்பத்தை தவிர வேறு துன்பம் எதுவும் நம்மை அணுகுவதில்லை. அந்த துன்பத்திற்கு நம் ஆணவமும் ஒரு காரணமாக இருக்கிறது. நமக்கு துன்பம் ஏன் வந்தது என உங்களை நீங்களே ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அந்த துன்பத்திற்கான காரியத்தில் ஒரு பாதியை நீங்கள் செய்திருப்பீர்கள், மறு பாதியை இந்த உலகம் செய்திருக்கும். இந்த ஆராய்ச்சிகளிலிருந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். துன்பத்திற்கு காரணமான முதல் பாதியை கட்டுப்படுத்தினால் அடுத்த பாதி நம்மை ஒருபோதும் தீண்டாது என்பதே அது. மனிதன் துன்பப்படுவதற்கு முன்பு கல்லாகவும் துயரங்களை அனுபவித்த பின்பு மீண்டும் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதில் சிற்பியாகவும் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை செதுக்க இன்னொருவரின் உதவியை கூட நாடாதீர்கள். உங்கள் வாழ்வை நீங்களே செதுக்குங்கள். மற்றவர்களின் நினைவுகளை உனக்குள் சுமப்பது வெற்றி அல்ல. உன்னுடைய நினைவுகளை அடுத்தவரை சுமக்க வைப்பதுதான் உண்மையான வெற்றி. தோல்வியும் சோர்வடைந்துவிடும். சோர்வறியாத உன் முயற்சியைக் கண்டு நீ விரும்பும் வாழ்வை அடைய தொடர்ந்து முயற்சி எடு. உனக்கு எல்லாம் சாத்தியமாகும்.
வெற்றியாளன் என்பவன் தன்னையே தனது லட்சியத்திற்காக அர்ப்பணிக்க கூடியவனாக இருக்க வேண்டும். ஆனால் நம்மில் பல பேர் தியாகம் என்பதே என்ன என்று அறியாதவர்களாகத்தான் கடமைக்கென்று ஏதோ ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய வெற்றிகளை அடைய நினைப்பவர்கள் எதையும் தியாகம் செய்யும் மனப்பக்குவத்தையும் பெற்றிருக்க வேண்டும். வாழ்வில் நாம் எதையும் கொடுக்காமல் எது ஒன்றையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதை உணருங்கள். வேட்டையாடுவது என்று முடிவெடுத்த பிறகு கண்களில் மண்ணே விழுந்தாலும் கண்கள் எப்போதும் திறந்தேதான் இருக்க வேண்டும். நீ கண்களை மூடி திறக்கும் அந்த நொடியில் கூட நீ வீழ்த்தப்படலாம். எந்த நிலையிலும் விழிப்புடன் இரு. நாம் கடந்து செல்லும் பாதைகள்தான் நம்மை திடமாக்குகின்றன. அவைதான் நமக்கு மன உறுதியையும் தைரியத்தையும் கற்றுத் தருகின்றன. வாழ்வில் தனித்து போராட திடமான நம்பிக்கையையும் தருகின்றன. முயற்சி செய்வதற்காக தயங்காதே. முயற்சி செய்யும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே உன்னால் முடியும் என்று முயற்சி செய். நீ சந்திக்கும் வேதனைகளே உனக்கான வெற்றிகளாகவும் மாறும். உன்னை நீயே புதுப்பித்துக் கொள்ளாத வரை யார் நினைத்தாலும் உன்னை மாற்றவும் முடியாது. உன்னை சுற்றி எந்த மாற்றத்தையும் உன்னால் ஏற்படுத்தவும் முடியாது. நீ சந்திக்கும் பின்னடைவுகள் எதையும் தோல்விகளாக எடுத்துக்கொள்ளாதே. அதை உன் வாழ்வின் அனுபவமாக எடுத்துக்கொள். நீ பெறுகின்ற அனுபவங்கள் தான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை சோதனைகளை சந்தித்தீர்கள் என்பது முக்கியமல்ல. நீங்கள் சந்தித்த அனைத்து சோதனைகளையும் முறியடித்து முன்னேறி உயர்ந்தீர்களா என்பதுதான் முக்கியம். உன்னிடம் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவற்றிற்கு எப்போதும் நன்றியுடன் இரு. ஏனென்றால் இங்கு பல பேர் எதுவுமே இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை கைகள் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. யாரை நம்புகிறாயோ இல்லையோ, உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே. உனக்குள்ளே பூட்டி வைத்திருக்கும் திறமைகளை திறப்பதற்கான சாவி தொடர் முயற்சிதானே தவிர வலிமையோ அறிவு கூர்மையோ அல்ல. உன்னிடம் எது இருந்தாலும் எது இல்லாவிட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்வதை மட்டும் கைவிடாதே. உன் முயற்சிதான் உன்னை முன்னேற்றும். எல்லாவற்றுக்கும் ஒரு காரணத்தை தேடிக்கொண்டே இருந்தால் அந்த காரியம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நீங்கள்தான் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருப்பீர்கள். எல்லாவற்றுக்கும் காரணத்தை தேடிக்கொண்டிருக்காமல் எது நடந்தாலும் கடமையை செய்வதில் மட்டும் கவனமாய் இருங்கள்.
மற்றவர்களுடன் உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாதவற்றை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படுவதால் உனக்கு எந்த நன்மையும் விளையப் போவதில்லை. இருப்பதைக் கொண்டு உன் இலக்குகளை அடைவதற்கான முயற்சியை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் உனக்கு கைகூடும். மனிதனின் மனம் எதையெல்லாம் சிந்தித்து அதை விரும்புகிறதோ அதையெல்லாம் உண்மையிலேயே அடைந்துவிடும் வல்லமை எல்லோருக்குள்ளும் உண்டு. நாம் தான் பல தருணங்களில் அதை உணர்வதே இல்லை. தோல்வி மற்றும் அவமானத்தின் போது மட்டுமல்ல, வெற்றியின் போதும் தனிமையை தேடுங்கள். அதுவே உங்களை உயர்வடைய வைக்கும். தோல்வியை கண்டால் துவண்டு விடவும் கூடாது, வெற்றியை கண்டால் துள்ளி குதிக்கவும் கூடாது. வாழ்க்கை என்பது மற்றவர்களை ஜெயிப்பதற்காக அல்ல, நம்மிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. வாழ்க்கை என்பது தடைகளை கண்டு துவண்டு போய் தோற்பதற்கு அல்ல, தடையாக வரும் எதையும் எதிர்த்து போராடி வெற்றியடைவதற்கு. வாழ்க்கை என்பது சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்குத்தானே தவிர நாம் சந்திக்கும் துன்பங்களுக்கு அடிமையாகவே இருப்பதற்காக அல்ல. காலம் கடந்து போய்விட்டதே என்று கலங்கி நிற்காதே. இனி உன் நேரத்தை கொஞ்சமும் வீணடிக்காமல் உழைத்துக் கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடைவாய். நிறைவான மன நிம்மதியையும் பெறுவாய். எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்கால வாழ்க்கைக்கோ உன் மனதிற்கோ உடலுக்கோ பலவீனத்தை செய்யும் எதையும் உன் கால் விரலால் கூட தீண்டாதே. அது இயற்கையாகவே உனக்குள் புதைந்திருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்த விடாமல் தடுத்துவிடும். முன்னேற்றத்தை அடைவதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களில் முதன்மையானது கீழ்ப்படிவதுதான். துணிவு, வீரம், ஆற்றல் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பணிவுதான் மனிதனின் முன்னேற்றத்திற்கு தேவையான குணம். உன் வெற்றிக்காக நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு நகர்வுகளையும் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகவே வைத்திரு. அதுதான் உனக்கு வரவிருக்கும் தேவையில்லாத இடையூறுகளை தடுக்கும். அப்போதுதான் உனது வெற்றியை விரைவாகவும் அடைய முடியும். ஒரு மனிதனின் உண்மையான செல்வம் இந்த உலகில் அவன் செய்யும் நன்மைகள்தான். பிறருக்கு நன்மை செய்வதற்காகவும் உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் கொஞ்சம் செலவிடுங்கள். அது உங்களை மற்றவர்களுக்கு மத்தியில் மிக பெரிய மனிதனாக உயர்த்தும். சின்ன சின்ன சோகங்களுக்காக கூட உன் சிறகுகள் ஏன் உதிர்ந்து போகிறது? அன்றே தோன்றி அன்றே மறையும் ஈசல் கூட சிறகை விரித்து பறக்கிறது. காலையில் தோன்றி மாலையில் வாடிவிடும் ரோஜாக்கள் கூட இதழ் விரித்து சிரிக்கிறது.
நூறாண்டு காலம் வாழும் மனிதன் உனக்குள் ஏன் இத்தனை சோகம்? உன் சோகத்தையே உன்னால் மாற்ற முடியாமல் போனால் உன் வாழ்வை எப்படி நீ மாற்றப் போகிறாய்? உனக்குள் எல்லா ஆற்றல்களும் எல்லா சக்திகளும் இருப்பதை நீ இன்னமும் உணராமல் இருப்பதுதான் உன் எல்லா பின்னடைவுகளுக்கும் காரணம் என்பதை உணரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடி வெற்றி கொள்ள முடியும் என்பதை முதலில் நீ நம்பு. பிறகு எல்லாம் நீ நினைத்தபடியே மாறும். நீ தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் உன்னை முதலில் நீயேதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ துவண்டு விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. எந்த கடினமான சூழலிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். தோற்றாலும் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் புன்னகை வெற்றி பெற்றவனையும் கலங்கடித்து விடும். ஏனெனில் புன்னகைக்கு எப்போதும் பலம் அதிகம்.